ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, சமாதானமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக. கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஓடோடி வர கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. நாலரை மணிக்கு வாலிப பிள்ளைகளின் கூட்டம் உண்டு. திரும்ப ஆறு மணிக்கு மாலை கூட்டம் உண்டு. எல்லாவற்றிலும் பங்கெடுக்கத்தக்கதாக நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். அதாவது உம்முடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை, உம்முடைய மகிமையை காண, உம்முடைய வசனங்களை தியானிக்க நான் விரும்புகிறேன் என்று சொன்னான். அதை செய்ய இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பிலிப்பியர்கள் நிருபம் நாலாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற காரியத்தை உங்களுக்கு இந்த காலையில சொல்ல விரும்புகிறேன். பிலிப்பியர் நிருபம் பவுல் ரோமாபுரி சிறைச்சாலைக்குள்ளிருந்து எழுதுகிற ஒரு நிருபம். அந்த நிருபத்தில் நாலாம் அதிகாரத்தின் ஆரம்ப வசனத்தில் சொல்கிறார், எனக்கு பிரியமான சகோதரரே, விசுவாசிகளை பார்த்து சொல்கிறார், சந்தோஷமும் கிரீடமானவர்களே. இப்படிதான் ஒவ்வொரு பாஸ்டரும் தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய விசுவாசிகளை பார்த்து சொல்லணும். பிரியமும் வாஞ்சியுமான பிள்ளைகளே, கிரீடமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தப்படியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அதை சொல்லி கீழே வரும்போது அஞ்சாம் வசனம் சொல்றாரு, நீங்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருப்பீர்களானால் உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அதை சொல்லி அடுத்த வசனத்துல நமக்கு எல்லாருக்கும் தேவையான ஒரு காரியத்தை, பல காரியங்களை குறித்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற மக்களாகிய நம்மை பார்த்து சிறைச்சாலையில் இருக்கிறதான பவுல் சொல்கிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பவுலை போன்ற ஒரு சிறைச்சாலையின் அனுபவம் உங்களுக்கு காணப்பட்டால், சூழ்நிலைகளை உங்களை சிறைப்படுத்தி இருந்தால், கஷ்டங்கள் உங்களை சிறைப்படுத்தி இருந்தால், அங்கிருந்து நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே வேண்டுதலினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓ ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில அதை செய்ய உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உதவி செய்வாராக. அப்படி செய்தால் அடுத்த வசனம், அப்பொழுது, எப்பொழுது? மனுஷனிடத்துல தெரிவித்தால் அல்ல, பாஸ்டத்தை தெரிவித்தால் அல்ல, வேற யார்கிட்டையாலும் போய் தெரிவித்தால் அல்ல, உங்கள் கவலைகளை எல்லாம் ஒன்றுக்கும் கல கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, அந்த அண்டர்லைன் பண்ணுங்க, ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து அப்படி செய்தீர்களானால் அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும்.
இந்த நாளிலே அப்படிப்பட்ட நிலைமையில் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. அது நிமித்தமாய் நீங்கள் வெளியிலே சென்று எல்லாருக்கும் அந்த சமாதானத்தை அறிவிக்க கர்த்தர் உங்களுக்கு பலத்தை தருவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. இதன்படியே நாங்கள் எதற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உம்முடைய சன்னிதானத்திலே வேண்டுதலோடும் ஸ்தோத்திரத்தோடும் சொல்லி எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தால் நிறைந்திருக்க கிருபை தருவீராக. அப்படி செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்வதாக. God bless you abundantly and again and again and again. Amen.